பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வருஷம் பிறந்து ஒரு வாரம் ஓடிவிட்டது. 7ஆம் தேதியில வந்து நிற்கிறீர்கள். வாழ்க்கையில பல நேரங்களில் ஞானமில்லாமல் தீர்மானங்கள் எடுத்து ஒரு சில உபத்திரவங்கள், பாடுகளை அனுபவிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து விடுகிறது. அல்லது தவறான ஆலோசனையில நடந்து ஒரு சில பாவ வழிகளில விழுந்திருக்கலாம், அல்லது சத்துருடைய வலைகளிலே உங்களுடைய கால்கள் சிக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தின் ஆரம்ப நாட்களில் இருக்கிற நமக்கு ஆண்டவர் ஒரு அருமையான ஜெபத்தை ஜெபிக்கும்படிக்காக கற்றுக் கொடுக்கிறார். 143வது சங்கீதம் 10வது வசனத்தை உங்களுக்காக நான் அதை வாசிக்கிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. யாருக்கு அந்த ஜெபத்தை அவர் கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னால், தேவனுக்கு பிரியமாக நான் நடக்கணும், செம்மையான வழிகளில் நான் நடக்கணும், பரிசுத்தமான ஒரு வழியில, நேரான ஒரு வழியில நான் நடக்கணும் என்று சொல்லி வாஞ்சிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த ஜெபத்தை அவர் கற்றுக் கொடுக்கிறார். என்று சொன்னா அவர்தான் நம்முடைய தேவன். வேதத்தில் என் தேவன் என்று சொல்லி சொல்லும் பொழுது அது அவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிற தேவன் என்று சொல்லிட்டு அர்த்தம். என் ஜனங்கள் என்று சொல்லி தேவன் சொல்லும் பொழுதும், நாம் தேவனை பார்த்து நீர் என் தேவன் சொல்லி சொல்லும் பொழுதும், அவர் நம்முடைய உடன்படிக்கையின் தேவனாக இருக்கிறார். அந்த உடன்படிக்கையில அவருடையதையெல்லாம் நம்முடையது, நம்முடையதெல்லாம் அவருடையது என்கிறது தான் அந்த உடன்படிக்கையினுடைய காரியங்கள். மாத்திரமல்லாம அந்த உடன்படிக்கையின் தேவனாக அவர் இருக்கிறபடியினால இந்த ரட்சிப்பின் வாழ்க்கையை, இந்த ஜீவிய காலத்தை நம்ம ஞானமாக வாழ்ந்து அவருக்கு பிரியமான காரியங்களை செய்து அவர் நம்முடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிற சித்தங்களை, திட்டங்களை நிறைவேற்றும்படிக்காக அவரே நமக்கு நல்ல ஆலோசனைகளை தந்து நீதியான பாதையில நம்மை நடத்தி நம்முடைய கால்கள் வழுவாதபடிக்கு நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால்தான் அவர் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கிறார், என் தேவன். அதற்காக அருமையான ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். அது என்னன்னு சொன்னா, உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான பாதையில நடத்துவாராக. ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம். நம்முடைய சொந்த ஞானத்தினால, சொந்த திறமையினால, சொந்த அனுபவத்தினால எல்லா நேரத்திலையும் சரியான தீர்மானங்களை நம்ம எடுத்து ஜெயத்தை பெற்றுவிட முடியாது. உலக பிரகாரமாக நன்மையாக தோன்றக்கூடிய வழிகள் கூட நிறைய இருக்கிறது. மனுஷனுக்கு செம்மையாக தோன்றக்கூடிய வழிகள் நிறைய இருக்கிறது. ஆனால் அவைகள் மரண வழிகள் என்பதாக வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கோணலான பாதைகள், தாறுமாறான வழிகள், பொய்யான வழிகள் என்று சொல்லி பல வழிகள் இருக்கிறது. அதில் நடத்துவதற்கு துன்மார்க்கர்கள் இருக்கிறார்கள், பாவிகள் இருக்கிறார்கள், பரியாசக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நமக்கு தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அவர் என்றென்றைக்குமாய் உங்களுக்குள்ளர வாசம் பண்ணுகிறார். அந்த ஆவியானவர் நமக்கு சகல சத்தியத்தையும் அவர் போதிக்கிறார். மாத்திரமல்ல, அந்த சத்தியத்தில் நம்மை நடக்க பண்ணுகிற தேவன். அப்போ நான் என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் என்னுடைய அந்த ஜெப நேரத்தில், ஆண்டவரே எனக்கு இந்த நாளுக்குரிய ஞானத்தை தாரும், உம்முடைய வழிகள் என்ன, உம்முடைய வழிகளை எனக்கு நீர் போதியும், உமக்கு பிரியமான காரியங்களை நான் செய்ய விரும்புகிறேன், உமக்கு மனவேதனை உண்டாக்குகிற அந்த காரியங்களை நான் செய்துவிடக்கூடாது, உமக்கு துக்கத்தை உண்டு பண்ணுகிற காரியத்தை நான் செய்துவிடக்கூடாது, நான் பாவத்தில் விழுந்து போய்விடுகிற வழிகளை நான் தேர்ந்து எடுத்து விடக்கூடாது, எனக்கு தீமை, எனக்கு பாதிப்பு, எனக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடிய வழிகளில் நான் சென்று விடக்கூடாது. ஆகினால் உம்முடைய நல்ல ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு போதித்து எனக்கு நடத்த வேண்டும் என்று சொல்லி நம்ம பரிசுத்த ஆவியானவரிடத்தில் கேட்கும் பொழுது அந்த ஆவியானவர் சகல காரியத்திலையும் ஞானமாய் நடத்துவார். குடும்பத்தில் எடுக்க வேண்டிய தீர்மானமாக இருக்கலாம், அல்லது வாலிப பிள்ளைகள் தன்னுடைய வழிகளை குறித்து படிப்பு காரியங்கள், வேலை காரியங்கள், அதை குறித்த தீர்மானங்களாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கும்படிக்காக, ஞானத்தை தந்து நடத்தும்படிக்காக நம்மோடு கூட இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியத்தையும் நட்பு உறவையும் அதிகமாக வாஞ்சிக்கிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். அவரோடு அதிகமாக அந்த ஜெபத்தில் பேசி அந்த ஞானத்தை கேட்கும் பொழுது அவர் நம்மை நல்ல வழிகளில் நடத்துகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களுக்குள்ளாக என்றென்றைக்குமாய் வாசம் பண்ணும்படிக்காக பரிசுத்த ஆவியானவர் நீர் கொடுத்திருப்பதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியானவர் நிறைவாய் நிரப்பி அவருடைய ஜீவிய காலத்தில் பூமிக்குரிய வாழ்க்கையில வழிநடத்தி தேவனுடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றும்படிக்கு பண்ணினாரு. அதே ஆவியானவர் எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆலோசனை சொல்லி நல்ல வழிகளிலே, செம்மையான வழிகளிலே, நீதியான பாதைகளிலே நடத்தும்படிக்கான ஞானத்தை தரும்படிக்காக நாங்கள் கேட்டு ஜெபிக்கிறோம். எப்பொழுதும் உமக்கு பிரியமானதை செய்ய கர்த்தாவே நீர் எங்களை கற்றுத்தந்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.